தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2013ஆம் ஆண்டு 14ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய சார்பிலே ஒரு கூட்டணியை அன்று மாநில தலைவராக இருந்து நான் முயன்றபோது அந்த கூட்டணிக்கு முதுகெலும்பாக நின்று பக்கபலமாக நின்றவர் கேப்டன் அவர்கள். 29 சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த கேப்டன் அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையில் எப்போதும் இதை தந்தாக வேண்டும், இதை செய்தாக வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்ததே கிடையாது. பதவி ஆசையற்று, பண ஆசையற்று, தமிழக மக்கள் மீது அன்பு கொண்ட கேப்டன் அவர்கள், அவருடைய துணைவியார் அருமை சகோதரி பிரேமலதா அவர்கள், அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் தந்த ஒத்துழைப்பை ஒரு காலமும் மறக்க முடியாது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முதல் முறையாக பிரதமராக வர வேண்டும் என்று அவர் கொண்டிருந்த ஆசை அந்தந்த கூட்டணியின் மூலமாக நிறைவேறியது. மனிதநேயமிக்க அந்த மாபெரும் தலைவரை இன்று நாம் இழந்திருக்கின்றோம்.